ஆன்மீக சொந்தங்களுக்கு வணக்கம் ஜவ்வாது மலைத்தொடர் அடிவாரத்தில் இயற்கை எழில் குஞ்சும் கிராமம் துட்டிக்காடில் அமைந்திருக்கும் ஸ்ரீ செல்வ விநாயகர் ஐந்து நிலை ராஜகோபுர நூதன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா நடைபெற இருக்கின்றது இரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை காலை பத்து மணிக்கு மேல் பதினோரு மணிக்குள்ளாக இந்த அற்புத திருவிழா நடைபெற உள்ளது பக்த கோடிகள் அனைவரும் கலந்து கொண்டு அற்புதமான ஐந்து நிலை கோபுரம் கொண்ட மிக பிரம்மாண்டமான விநாயகர் ஆலயத்தில் விநாயக பெருமானின் அருளை பெறுமாறு அன்புடன் அழைக்கின்றோம் வேலூர் மாவட்டம் துத்திக்காடு கிராமம் கூட்டுவோடு என்ற எல்லத்தில் நாங்கள் இப்போ பேசுகிறோம் இது வந்து ரொம்ப பழமையாக கோயில் கோவில் எங்களுக்கு முன்னோர்கள் வந்து ஒரு இரநூத்தம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன கோபுரமாக இருந்தது கோயிலாக இருந்தது அது வந்து இங்கே மக்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு சபாவை உருவாக்கணும் ஒரு மணிகண்ட சபான்ட்டு ஐயப்பன் கோயிலுக்கு பக்தரெல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த கோயிலை புதுப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி கிராம மக்கள்லாம் சேர்ந்து கோயிலை புதுப்பிக்க ஆரம்பிச்சோம் இந்த இரநூத்தி ஐம்பது வருஷம் அந்த கோயில் பழமை அந்த கோயிலில் எங்களால் சீர் செய்ய உதவியாக இருந்த கிராம மக்களுக்கு இங்கே வந்திருக்க அனைத்து பெரியோர்களுக்கும் முதற்கான வணக்கத்தை தெரிஞ்சுக்கிறோம் இந்த கோயிலுடைய பெருமை என்னான்னு சொல்லால் இந்த இரநூத்தி ஐம்பது வருஷத்தில் எத்தனையோ பேர் குழந்த பாக்கில்லாதலாம் இந்த கோயில் வந்து சுற்றிருக்காங்க இவர் வந்து இந்த விநாயகரை இது செல்வ விநாயகர் ஆலயம் இந்த செல்வ விநாயகர் ஆலயத்தில் வந்து அவங்க குறைகளை அந்த விநாயகர் கீழே முறையிட்டாங்க அதன் மூலயமா அவங்களுக்கு குழந்தை பாகம் நடந்துருக்குது எத்தனையோ பேர் குழந்தை பாகம் இங்கே இருக்குது அதுக்கு உதாரணமாக அந்த கோயில் கட்டுறதுக்கு இந்த இடத்த கொடுத்த அந்த தான் சேரும் முதல்ல அவங்களுக்கு வந்து ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசுமா கொ குழந்தையே இல்லை இந்த இடத்த வந்து கோயில் கட்டுறது வாசம் கொடுத்த பிறகு அவங்களுக்கு இப்போது ஒரு குழந்த பாய உருவாகி அந்த குழந்தை பாயத்திலையும் பாருங்கள் ஐம்பத்தஞ்சு வயசில் அவங்களுக்கு ஒரு ஆணு ஒரு பெண்ணு அதுதான் அந்த இறைவனுடைய பெருமை அப்படி அம்ஜி சார்ந்த குடும்பத்தில் இன்றைக்கி அவங்க இந்த இடத்த வந்து உங்களுக்கு தேவையானது எடுத்துங்க அப்படின்ட்டு ஒரு இந்த இவ்வளோ பெரிய இடத்த எங்களுக்கு கொடுத்தாங்க கோயில் கட்டம் அதுக்கப்புறம் பார்த்தா இந்த இங்கே பக்கத்தில் வந்து நாகபாசம் இருக்குது இந்த நாகபாசத்தில் வந்து திருமணமாகெல்லாம் அந்தவங்க வந்து காலையில் இந்த திங்கக்கிழமை அது மாதிரி வருகிற அமாவாசையில் வந்து இங்கே சுற்றுறாங்கோ நூற்றி எட்டு சுற்றி சுற்றி இந்த நாகபாசத்தை வணங்கி போகிறாங்க இந்த நாகபாச பெருமை என்னான்னு கேட்டோம்னா இங்கே இருக்கிற ஆல மரம் அரச மரமும் வேப்ப மரமும் ஒன்றா இணைஞ்சு இருக்கிறதுனால அதுக்கு ஒரு பெரிய சக்தி இருக்குது அதனால் எல்லாருமே வந்து இங்கே சுற்றுறாங்க கல்யாண பாக்கியம் கல்யாணம் குழந்தை கோயந்த இல்லாதவங்களுக்கு எல்லாம் இங்கே வந்து சுற்றி நிறைய பலன் அடைஞ்சிருக்காங்க அதை வச்சு நாங்கள் என்ன பண்ணோம் இந்த கோயில் கட்டான்னு ஆரம்பித்தோம் கோயில் கட்டின பிறகு ஒவ்வொருத்தராக வந்து இப்படி செஞ்சால் நல்லா இருக்கும் அப்படி செஞ்சாலும் நல்லா இருக்கின்ற மாதிரி ஆலோசனை சொன்னாங்க அதன் மூலமாக என்ன பண்ணோம் சரி கோயில் கட்டுறோம் கட்டுறது வந்து ஒரு நல்லா நாலு பேருக்கு பயன் இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி பெரிய மண்டமாக கட்டலாம்னு ஆரம்பித்தோம் முதல்ல அதுக்கு போதுமான நிதி இல்லை இருந்தாலும் நாங்கள் அந்த அறநிலையத்துறை நாடி அவங்க மூலிமா கொஞ்சம் உதவி நிதியும் கொடுத்தாங்க அதை எடுத்து ஒரு மண்டபத்தை ஆரம்பித்தோம் மண்டபம் ஆரம்பித்த பிறகு என்ன பண்ணோம் இந்த மணிகண்ட பக்த சபா மூலிமா ஒரு பெரிய ராஜ ராஜகோபுரமே கட்டிடலாம் நம்ம போராட்டம்லாம் பார்க்குற மாதிரி இருக்கட்டும் அப்படின்ட்டு நாங்கள் பார்த்த மாரி இந்த கோபுரத்தை கட்டினோம் கோபுரத்தை அது ஒரு சிம்பிளாக முடியும்னு பார்த்தோம் எங்களால் சக்தியுமே இந்த பட்ஜெட் ஆகிடுச்சு அது இன்றைக்கி நிலைமைக்கு பார்த்தா ஒரு ரெண்டு கோடி லெவலில் போயிடுச்சு பட்ஜெட்டு அப்படி இருந்தும் ஊர் மக்கள் மற்றவங்களெல்லாம் அணுகி அந்த ராஜகோபுரத்தை ஆரம்பித்தோம் இது வரைக்கும் தமிழ்நாட்டிலே ரெண்டாவது இடத்த பிடிக்கக்கூடிய ஒரு இடமா இன்னைக்கு இந்த இடம் விளங்குது தமிழ்நாட்டு லெவலில் அஞ்சு நிலை விநாயகருக்கு ராஜகோபுரம் இருந்தால் எதுனால் இதுதான் செகண்டு ஃபஸ்ட்டு எதுவும் இருக்குன்றாங்க ஆனால் எங்களுக்கு தெரில நாங்கள் யூடியூப்பில் சர்ச் பட்டு பார்த்தோம் ஆனால் ஃபஸ்ட்டு இடம் தெரில விநாயகருக்கு அஞ்சு நிலை ராஜகோபுரம் எங்கே இருக்குன்னா தமிழ்நாட்டு லெவலில் வேலூர் மாவட்டம் சுத்திக்காடு கிராமம் கூட்டுவோட தான் ரெண்டாவது நிலை இருக்குது அப்படின்ற ஒரு பேர் ஒரு இடத்த இந்த இடத்துல வேண்டியோருக்கு வேண்டு வரங்களை தரக்கூடிய விநாயகராக இங்கே அமைஞ்சிருக்காரு இந்த செல்வ விநாயகர் அதனால் எல்லா மக்களும் வந்து இதில் நல்லா பயனடைஞ்சிட்டாங்க அடுத்தபடியாக அங்கே எங்கள் கிராம தேவதையாக கங்கையம்மன் ஆலயம் இருக்குது அதை போன வருஷம்தான் புதுப்பிச்சு அது கும்பாசகம் பண்ணி ஒரு சிறப்பான ஏற்பாடு பண்ணி நடத்தணும் போன வருஷம் அந்த கங்கை அம்மா நாளைக்கு ஆண்டு தோறமும் பூஜை நடக்குது அதே மாதிரி அந்த அஞ்சு நில ராஜகோபுரம் வந்து கட்டி முடிக்க எங்களுக்கு போதிய உதவி நிதி உதவி இல்லை இந்த ஆன்மீக தொண்டு உள்ள அன்பர்கள் அனைவரும் உங்களால் முடிந்த உதவியை இந்த கீ வருகின்ற அந்த தொலைபேசியை தொடர்பு கொண்டு எங்களுக்கு உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம் அனைவருக்கும் வணக்கம் துத்திக்காடு மதுரா துத்திக்காடு கூட்டு ரோட்டில் பிரசித்தி பெற்ற விநாயகர் கோயிலில் கட்டி மிகவும் சிறப்பாக வர ஜூலை ரெண்டாம் தேதி கும்பாபிஷேகம் செய்ய இருப்பதால் ஊர் பொதுமக்கள் மற்றும் பக்த கோடிகள் அனைவரும் திரளாக வந்து இந்த சிறப்பான நிகழ்ச்சியை கண்டுகளிக்குமாறும் மற்றும் பக்த கோடிகளும் ஊர்ப்பொது வருகைய நண்பர்களும் அன்னதானம் மற்றும் எது ஏதனோ உதவிகள் செய்தால் உதவி நண்பரை செய்தால் நன்றாக இருக்கும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம் நன்றி வணக்கம் எனது பெயர் மூர்த்தி வேலூர் மாவட்டம் திருத்திக்காடு கூட்டோட்டில் பழமை வாய்ந்த இந்த விநாயகர் கோவில் பழமை வாய்ந்தது இது சீரமைக்க முடியாமல் பல ஆண்டுகளாக அப்படியே பழுதடும் நிலையில் இருந்தது நாங்கள் ஸ்ரீ மணிகண்ட பக்த என்ற ஒரு ஐயப்ப குரூப்பு தவிர்த்துரு எங்கள் குருசாமி பஞ்சாசரம் குருசாமி அவர் மூலயமா அதை உருவாக்கி கொஞ்சம் கொஞ்சமாக நிதி சேர்த்து இந்த கோவிலை புதுப்பிக்கிறதுக்கு எவ்வளோ முயற்சி பண்ணி பொதுமக்களிடமிருந்து நிதி வசூல் பண்ணி பண்ணோம் அப்படியும் அந்த நிதி பற்றாக்குறையால் பல ஆண்டுகள் பூர்த்தி அடையாமல் இந்த கோவில் கோயில் திருப்பணி அப்படியே தடைப்பட்டது இப்போது கொஞ்சம் கொஞ்சம் முயற்சி செய்தும் மற்றவர்களிலிருந்தும் நிதி திருட்டியும் இந்த கோவிலை புதுப்பித்து ஜூலை மாதம் இரண்டாம் தேதி பத்துலேருந்து பதினோரு மணிக்கு மகா கும்பாபிஷேகம் நடத்திருக்கிறோம் இதுக்கு ரத்தனகிரி பாலமுருகன் நடைமை தவத்திரு பாலமுருகன் அடிமை சாமிகள் வராருங்க பொதுமக்கள் அனைவரும் இந்த நேரத்தில் கலந்து கொண்டு ஸ்ரீ செல்வ விநாயகரின் அருளையும் அவர்களின் வேண்டுதலை நிறைவேற்றக்கூடிய தயவுசெய்து அனைவரும் வந்து இந்த மகா கும்பாபிஷேகத்தில் கலந்து கொள்ளும் வேண்டி ராஜகோபுர திருப்பணிக்கும் கும்பாபிஷேக பெருவிழாவிற்கும் மற்றும் இதர திருப்பணிகளுக்கும் பக்த கோடிகள் தங்களால் என்ற அளவிற்கு பணமாகவோ பொருளாகவோ வழங்கி திருப்பணியை சிறப்பாக புனரமைக்க ஒத்துழைக்குமாறு பணிவுடன் ஆலய நிர்வாகம் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம் நன்றி வணக்கம்